கொஞ்சம் தவிஞ்ச மாதிரி இருக்குதே.
ஓ, இனி உப்பு தூளெல்லாம் போடுவோம். சுடுதண்ணி. அஞ்சு தேசி புளி வெட்டி இந்த அளவு தான் கடைசியா. ஏ கொட்டு இருக்கா.
இப்போ நாங்கள் எங்கள் ட்ரிப் வந்து இனிதே 1:30க்கு ஆரம்பிக்கிறதா இருந்தது. கடைசியாக எல்லாரும் 1:30 தான் எழும்பி எல்லாரையும் ஃபோன் அடி. ரமணன் சொல்லுங்க, உங்களோட எப்படி எக்ஸ்பீரியன்ஸ், ட்ரிப் எக்ஸ்பீரியன்ஸ்?
மாத்தி எடுக்கணும். ஒரு திருப்பி எடு. என்னடா இப்போ இருட்டாயிடுது. என்ன வித்யானந்தன் 4 மணிக்கு தான் கிளாஸ் முடிச்சு வந்தது. நான் ரமணன் இன்றைக்கு லீவு, மூணாசம் லீவு இன்றைக்கு. தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு என்ன காணொலி பார்க்க போறீங்களா? ஆட்டிறைச்சியும் வெள்ளச்சோறும் சமைக்கிறோம். அதுக்கும் வந்து எங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணுறார் வவுனியாலேருந்து தினேசனை ஸ்பான்சர் பண்ணுறார். வாங்க வீடியோக்கு போகலாம். போகிறதுக்கு முதல்ல சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா
என்ன மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி
லைக் பண்ணி
பிடிச்சிருந்தா வீடியோ குத்தியா பண்ணி விடுங்க எல்லாருக்கும்.
வாங்க வீடியோ தொடரலாம்.
நான் வந்து சபையெல்லாம் நிற்கிறார். ரமண்ட வச்சு போட்டாச்சு.
வந்து பார்த்தீங்கன்னா சமையலுக்கு எங்களோட மோனாசும் கரிகரனும் வெங்காயம் முறிக்கிறோம். என்ன செய்றீங்க கரிகரன்?
வெங்காயம் உரிக்கிறோம்.
ஆ மோனாஸ்
இப்போ என்ன சொன்னீர்? வெங்காயம் உரிக்கிறேன்னு தானே சொன்னாங்க. அப்புறம் என்ன என்ன செய்கிறீரன்னு கேட்கிறீர்.
ஐசு. சரி, மோனாஸ் குழம்பிட்டார் கண்ணால்.
இப்போ வந்து வெங்காயம் வந்து சின்ன சின்ன துண்டுகளாக கறிக்கேற்ற மாதிரி வந்து நறுக்கப்பட்டு கொண்டிருக்கு. ரமணன், நீங்கள் ஒன்றும் செய்யலையோ? வெங்காயம் வெட்டுறதை பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
உள்ளி ஐயா, உள்ளியை அடிக்கிற விட்டையில வேற கொண்ட
பாப்போம் இருக்கா? ஆமாம், உள்ளிகளை நொறுக்கி தள்ளிவிட்டார் ஒரே சொட்டில். இப்போ வந்து இங்கால பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கு கறி சோறு சமைக்கிறதுக்கான அடுப்பை வந்து தயார்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
முடியலை இன்றைக்கு. நேற்று தான் சீரியாவை வந்து நாங்கள். இன்றைக்கு ரமணன் வச்சு வதைக்கிறான், படிப்பிக்கிறான்.
அவை வந்து அங்கால சைலண்டாக வந்து வெங்காயம் வெட்டி கொண்டிருக்கணும் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா கோழிகள் வந்து திரும்பவும் அதை அப்படியே இஞ்சால இஞ்சால தள்ளி விட்டு கொண்டிருக்குது தூசுவலை. மங்கள விளக்கேற்றவுடன் விழா ஆரம்பிக்கப்படுகிறது. உப்பு மூட்டி பானை வச்சாச்சு. தண்ணி கொதிச்சா பிறகு அரிசி போடுறது தான் வெயிட். வந்து வெங்காயம் வெட்டி முடிஞ்சு இப்போ வந்து பச்சை மிளகாய் வந்து வெட்டி கொண்டிருக்கணும். பச்சை மிளகாய் வந்து நீள நீளமாக வெட்டி கீறுறதோ என்ன மாதிரி வெட்டுறீங்க? கீறி விடுறது.
நீங்கள் விட்டுவீங்க முதல்ல அப்படித்தான்.
அப்படியே நேராக கீறி விடுறார்.
ஆக கட்டியா இல்லை வச்சு.
பார்த்தீங்கன்னா சும்மா ரெடிஸ் கலரில் இருக்குது வச்சு. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டஃப்பான டாஸ்க்கான ரச்சி வெட்டுறது. அதை வந்து தானாகவே முன் வந்து ஏற்றிருக்கார் ரமணன் அவர்கள். அவரும் அன்றைக்கு ரச்சி வெட்ட போகிறாராம்.
அவன் தெரியும் தானே, இது இந்த இது படித்தவன், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்தவனுக்கு தெரியாது.
ஹோட்டல் மேனேஜ்மெண்ட். வந்து பார்த்தீங்கன்னா ரமணன் தான் படிட்டு இருந்தவர். அவன் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக கிடக்கு, எங்களுக்கு டைம் போயிட்டு இருக்கின்றதால இப்போ
ஸ்லோ இல்லை, ரமணன் வேறு வேறு வேலையான செய்ய போகிறார். அதால் வந்து நானும் பஸ் ப்ரொமோஷன் ஆகிட்டேன்.
அரிசி கழுவுறது தண்ணி ஊற்றி கொண்டு இருக்கிறார். எலும்பு இப்படி வெட்ட போகிறார் ரெண்டு பேருங்கோ. வெட்டி முடிப்பீங்களோ எலும்பு?
முடிப்போம்.
அரிசி கழுவின தண்ணியை ஊற்றி கொண்டு இருக்கிறார், அதாவது கஞ்சி தண்ணி.
இப்போ தான் வித்யானந்த் வந்து கொண்டிருக்கிறார்.
ரம்பையில் போட்டாச்சு. அடுத்த மஞ்சள். இன்றைக்கு ரமணன் தண்டை ஐயாலே ரமணன் எல்லாம் செய்ய போகிறாங்க. போடுங்க அரிசியை.
இதுதான் முதல் முதலாக வந்து ஆடு சமைக்கிறோம்.
சுடுதண்ணிக்கு கைய
போடுங்க போடுங்க,
சுடுதண்ணிக்கு கைய வைக்கிறது யாரு?
மெதுவா மெதுவா.
தம்பி மெதுவா போடு.
ரமணனும் ரமணன் வித்தைகள். திருப்பி பானை ராமன் கஷ்டப்படுறது எப்படி?
அடி பிடிச்சிக்கணும்.
ரஞ்சி தொட்ட கையால் அடே ரஞ்சி ரமணன்
அடி குடிச்சுக்கலாம், டக்கான்னு தெரிஞ்சு
துலாவும்
துளாய் போட்டு குள்ளி காட்டுங்க அரிசி என்ன மாதிரி.
அரிசி மஞ்சள் கலரில் வந்துட்டு மஞ்சள் போட்டதால
செஃப் மேர் எல்லாரும் இப்போ அரிசி போட்டு கொண்டு நம்ம சாப்பாடு தேவையான.
இப்போ நிறைய கார்ட்டூன் பார்க்கலாம் தெரியுமா? சின்ன என்ன அது என்ன கார்ட்டூன்ற அந்த போலீஸ் திருடக்கூடாதுன்ற அந்த இந்த இந்த கார்ட்டூன் மோட்டு பாப்புல சரியா பார்க்குறோம்.
மோட்டு பட்டில் போடா
ஏற்கனவே இந்த வீடியோ ஒன்று போட்டிருக்கேன், மோட்டு பாப்புல வீடியோ உண்டு, ரெண்டாவது போடணும்.
எல்லாம் டோரா புஜ்ஜி தான் பார்க்குறான்னு போல.
நாங்கள் மோட்டு பட்லுடா
இப்போ எங்கள்கிட்ட மெக்கில்ல கேட்போம். நேற்று வந்து சீரியா போய் வந்து நாங்கள் ஆக்கள் என்ன மாதிரி அனுபவத்தை கேட்டு பார்ப்போம். முதல்ல ரமணன் இருந்துடும். ரமணன், என்ன மாதிரி நேற்று அனுபவம்?
சொல்லுங்க. அனுபவம் என்ன, கொஞ்சம் நீட்டாக இருந்துச்சு ஏறிக்க. முதலாவது ஏறி உங்களை ஏறி விட்டேன். இங்கே கால் நடக்கிற வீங்கி போய் கிடக்கு. கொஞ்சம்
அடுத்தது தலைவர்கிட்ட கேட்போம்.
எனக்கு ஒன்றும் நடக்க இல்லை. ஆனால் ரெண்டு காலம் செத்துட்டு. ஆனால்
சொல்லு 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 சொல்லுங்க.
இதாயிட்டு இதாயிட்டு.
இதாயிட்டு கரிகரன், மற்ற கரிகரனை பற்றி சொல்ல வேணும். என்னண்டா கிட்ட கட் பண்ணி
ஆ ஏய் சொல்லுங்க.
இப்படி இப்படி ஒரு திரும்ப அவன்.
என்னடா கரியரை பற்றி சொல்லணும்னு நேற்று தனியாக சோலோ ரைட் பண்ணினவன், தனியாகவே சீரியா மட்டும் பைக் ஓடினவன். முதல் முதல் யாழ்ப்பாணத்தை தாண்டி நேற்று தான் ஓடினான் கரியர். என்னம்மா அனுபவம்?
உண்மையிலே அங்காளி சைட் வந்து போனதில்லை. ஃபர்ஸ்ட்டாக அதுவும் பைக்கில் வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு உண்மையிலே ரைட் பண்ணது. உடம்பு தான் செம்ம டயர்ட். நேற்று கிட்டத்தட்ட 300 கிலோமீட்டருக்கு மேலே ஒரே நாளில் ஓடி முடிச்சு வந்தது.
300 கிலோமீட்டர் மேலே போ
670 கிலோமீட்டர் டோட்டல்.
டோட்டல் சொல்கிறாங்க. நல்லா இருந்துச்சு உண்மையாக எக்ஸ்பீரியன்ஸ்.
சரி, அப்போ வந்து மற்ற இன்னும் ஒன்று சொல்லணும். நேற்று வந்த உடனே ஐயா பூனையில வந்து மல்லாக்க படுத்து விட்டதை பார்த்துட்டு போய் படுத்துட்டார்.
சோத்தை பார்க்குறதுக்கு ஓடிட்டு நம்ம எல்லாரும். என்ன மாதிரி இருக்கு அரிசி அவிஞ்சிட்டா?
அவங்க ஒன்று இருக்குது ரக்கச்சரி, 2 நிமிஷத்து ரக்கச்சரி.
அதான் வடிக்கணுமா?
ஓ படிக்கவா?
இது டக்குன்னு கூட
சரியாச்சு சரியாச்சு சரியா. நம்ம இங்கே பாருங்க.
இல்ல இல்ல அவிய அவியவா?
ரைட் பண்ணவர் நேற்று இவர் ஏற்கனவே வவுனியா போயிட்டு அவர் சம்மான் செய்து விட்டு வந்தவர்.
அதே சம்பவம் கரியர் திருப்பி செஞ்சது.
நீங்க சொல்லுங்க.
சரி, என்னன்னு சொல்றேன், நாங்கள் எங்கள் ட்ரிப் வந்துட்டு தொடங்கினது 3 மணிக்குன்னு சொன்னவங்க.
விடிய 3 மணி.
நான் 1:30 எழும்பி எல்லாருக்கும் ஃபோன் அடிச்சு எழுப்பி ஹரிஹரன் வந்து எடுக்கிறேன்னு எடுக்கிறேன்னு ஆன்சர். காலம் கோயிலில் கும்பிட்டு வலிக்கிறாங்க. உண்மையாக வேறு லெவல் ட்ரிப் பண்ணாரு. லைஃப்பில் ஃபர்ஸ்ட் டைம் நான் பைக்கில்.
அடுத்த எங்க அந்த வீடியோ பார்ப்பீங்க, மோட்டர் பிளாக்கிங் வீடியோ அடுத்த வரும். எப்படி நாங்கள் எங்கே சமையலை தொடருவோம்.
ஓகே. ம் சரி.
கிட்ட வந்து என்னடா உப்பு போட மறந்து நான் சோறுக்கு போடுவோம்.
அவங்க வித்யானந்த்
பெண்மேகம் பெண்ணாக உருவானது.
இப்போ எங்கே மோனாஸ் அவர்கள் பாட்டு பாடி கொண்டிருக்கிறார். இப்போ வந்து அரிசி வந்து வடிக்க போகிறோம்.
காலில் காலில் போட்டாங்க.
இவர் இதில் சோறு வடிக்கிறதால வந்து மரம் சிலவில் பட்டு போக மாட்டேன்னு யோசிக்கிறாங்க.
அவங்க கொமன் அடிப்பாங்க.
வச்சு சரக்கு வறுக்க போகிறோம்.
கட்டப்பா ஆயுதம்
சரி, என்னடா இப்போ கொழுப்புல தான் நாங்கள் வதக்க போகிறோம் வெங்காயங்கள். இப்போ என்னண்டா இது போட்டாச்சு, அடுத்த வெங்காயங்கள் போட போகிறோம்.
உள்ள போவோம். அதுங்க அமர்த்தி விட்டு
கருவேப்பிலையெல்லாம் போடுவோம். கருவேப்பிலை எவ்வளோ போடுறோமோ அவ்வளோத்துக்கு அடுத்தறிய தான் போகிறோம். என்ன செய்யற வாசத்துக்கு போடுவோம். என்னடா இப்போ ரச்சி போட வளர்க்கிட்டோம்.
அடுப்புக்கு அப்பளம் வைக்க கம கமக்குது.
மூடி விடுவோம்.
குரலி வித்தியா திட்டம். சோறு சரி, கறியும் சரி. இனி என்ன, ரமணன் மாதிரி பெண்ட் எடுக்கலாம்,
ஜிம் அடிக்கலாம்,
மோகன்தாஸ் மாதிரி ப்ரோ ரைடர்ஸ், கரிகரன் மாதிரி நைட் ரைடர்ஸ். என்ன ரஞ்சித், கத்தி புதுசாக கிடக்கப்பா,
இது ஏர்மல்ல இந்த ஒரு என் நண்பன் ஒருத்தன் கொண்டு வந்தது.
வேற லெவலா? ரஞ்சித் தவிஞ்ச மாதிரி இருக்குதே.
ஓ, இனி உப்பு தூளெல்லாம் போடுவோம். தண்ணி விட்டுட்டு தூளெல்லாம் போடும். இங்கே அம்மாண்ட கறிமிளகா தூளை அடிச்சு கொண்டு வந்து போட்டு இன்றைக்கே ஒளிச்சு வச்சுட்டா தூளை. நான் ஒரு மாதிரி தேடி கண்டுபிடிச்சி எடுத்து கொண்டு வந்துட்டேன். உப்பு
ரஞ்சித் ஸ்டைல், அந்த ஸ்டைல் எங்க?
ஓ, வித்யானந்த ஸ்டைல்.
ரைட் ரைட், அதான் அதான் விஷயம்.
தூள் காணுமா வித்யானந்தன்?
போடுவோம், பார்த்து போடுவோம்.
என்ன வாசம் தான் மூக்க விரிக்குது உப்பவே.
இந்த மூணாவது படுத்துட்டான் பாரு, இடமில் படுக்க இருக்கிறே படுத்துட்டான்.
முதலாவது எங்களை ஆட்டிறைச்சி சமையல் இது.
நாங்களே சமைச்சு நாங்களே சாப்பிட்டு.
என்னடா ஆட்டிறைச்சி நாங்கள் பால் விடுறையில பால் விடாமல் தான் செய்கிறது. பத்தி வேற அப்படி வருமாண்டு பாருங்க. சரியா அடிக்குது பார்ப்போம். கொதிச்சுட்டோம், கொதிச்சு கொண்டு இருக்குது.
ஆ ஆவி பறக்குதா?
எப்படி கொழுப்பு மேலே மிதக்குதுடா வித்யானந்தன்.
எஸ்,
நாளை கிளாஸ் இல்லை தானே?
ஏன் ப்ரோ?
ரக்கிறதோ இல்லையோன்னு முடிவு எடுக்க போகிறோம். ஊமா கொழுப்பு சும்மா மிதக்குது.
ம்
லென்ஸில் புகார் விட்டுட்டு இறுதி சுவை பரிசோதனைக்காக வித்யானந்திடம் செல்கிறோம்.
இல்லை இல்லை, நான் தான் விடுவேன். ஐயோ, நான் தான் விடுவேன்.
செஃப், நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தா தான் நாங்கள் சாப்பிடுவோம்.
இந்த கையில எவ்வளவு செய்ய வேண்டி கிடக்கு சரியா?
நீங்க மெயின் எப்படி?
ஒரு காப்பி நோட்ஸ் எழுதணும்.
சரி, இந்த இந்த ம் ஆரைட் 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 வா. கறியை ரக்குவோம். இஞ்சி மீன் எடு. இது இது என்னடா ஹரிஹரன் மேல கிடக்குற போல கொழுப்பா கிடக்குது.
கொழுப்பாவே கிடக்கு இறைச்சி.
ஓ my goodness, Vijayarajan இது சொல்றதுக்கு.
ஓ my God, இப்போதைக்கு இப்படி ஒரு கறியை நான் பார்த்துல. நான் கேமரா பார்த்துட்டு வெளியே பார்க்க தான் தெரியுது, எல்லாமே மஞ்சள் மஞ்சளாக தான் தெரியுது.
அடுத்தது முக்கியமான விஷயம் இந்த சரக்கு தூரம்னு சொல்லுவேன்.
வாசனை திரவியத்தை போடுங்க.
இது அதாவது என்ன சாமான் இருக்கு, என்ன இருக்குது?
கருவா பெருங்க
வாசனை திரவியம்
வாசனை தேவை.
என்ன
ரஜிச்சரக்கன்னு சொல்கிறோம் இது. காணு காணு காணு, கணக்கு போடாதீங்க. காணு காணு.
இதை போட்டால் தானே பரத்தி இந்த கறி பூரணமாகும்.
கிட்டு போட்டு போல. இப்போ வந்து என்ன பிரச்சனைனா, தேசி புளி தேசிக்காய் வந்து மறுபடியும் சீசன் இல்லாமல் போயிட்டு அதால் வந்து கொஞ்சம் டிமாண்டாக போய் கொண்டிருக்கு.
அஞ்சு தேசி புளி வெட்டி இந்த அளவு தான் கடைசியா. ஏ கொட்டு இருக்கா? விடு விடு விடு.
அப்படி மேடம்.
சரி சரி சரி, வேற ஒன்றும் இல்லை.
இப்போ வந்து தேசி புளி
தேசி புளி விட்டுட்டு ஒரு பிரட்டல் ஒன்று, சிலாவல் ஒன்று, சிலாவினா தான் இது மிக்ஸ் ஆகும். ஆரம்பிக்கலாமா? அதுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா இங்கே பந்திக்கு முந்தி கொள்ளு சும்மா இல்லை, ரெண்டு பேரும் ஓடிட்டாங்க.
வேற வழி இல்லை.
மறந்துட்டோம்.
ஆரம்பிக்கலாமா ரஞ்சித் அண்ணா?
ஆரம்பிப்போம். சோறு கொட்டக்கூடாது.
எங்களோட வித்திதானந்தன் இருக்கு ஆர்வத்தை பார்க்க இன்றைக்கு.
சோறே மிஞ்சாத போல நடக்குது.
மத்தியானம் சாப்பிடல போல மோனதாஸ்.
மத்தியானம் சாப்பிட இல்லை. நேற்று சீரியா விட்டு வந்ததானே, அப்படியே அசையில் நித்திரையா போனான். 11:30க்கு தான் எழும்பினது.
அப்ப வித்தி
எழும்பினவொடனே அவன் போன் அடிக்க ஓடி வந்துட்டான்.
நான் கிளாஸ் போயிட்டு அப்படியே வரேன், குக்கிங் வந்த உடனே.
கரிகரன்.
9 மணிலேருந்து வெயிட் பண்ணி கொண்டு இருக்க வேண்டி.
அப்போ ரஞ்சித் அண்ணே கறியை வர்றியலோ?
வாங்கத்தாம். ஓ விடுறேன்.
எப்படி எங்களோட பய பிள்ளைகளோட ஆசையை எப்போ அடிக்கலாம் சாப்பிட்டு வந்து.
பாருங்க, ஒரு போட்டோ எடுக்கிற கேப்பில் என்னெல்லாம் நடக்குது பாருங்க. ரமணன் உண்மையாக சாப்பிடலப்பா, வெங்காயம் சாப்பிட்றான். ஏன்னா அவன் டயட் இருக்கிறான். ஒரு ரச்சியும் பாய்க்க வைக்க மாட்டான் பாருங்க. ஒரு சோறும் வைக்க மாட்டான்.
சும்மா என்ன
கண்ணூர் வைக்காதீங்க.
டயட்டில் இருக்க ரெண்டு ஃப்ரைட் ரைஸ் அடிப்பேன்.
என்னென்னா நேற்று வந்து பரோட்டாவும் ரைஸும் சாப்பிட்டது அவ்வளோ எனக்கு பிடிக்கலை. இன்றைக்கு அதை நிவர்த்தி செய்கிறதுக்கு தான் சாப்பாடு. என்னம்மா கறி இருக்கு சாப்பாடு?
வேற லெவல். உண்மையாக அந்த ஸ்பான்சர் பண்ண அண்ணாக்கு மிக்க நன்றிகள்.
தினேஷ் அண்ணே மிக்க நன்றி.
தினேஷ் அண்ணன் லவ் you.
அதே மாதிரி
தினேஷ் அண்ணே நன்றி.
நான் இன்னொன்று சொல்றேன், எங்களோட சிகிரியால ஃபுல் சாப்பாடு ஸ்பான்சர் பண்ணது எங்களோட மோனாஸ்.
அதே மாதிரி போகிறது பைக்குக்கு பெட்ரோல் பண்ணது விஜிதரனும், ஏர்மனில் இருக்க விஜிதரனும், மற்றது வித்யானந்தன், கரிகரன், மோனதாஸ், ரமணன், இவ்வளோ பேரும் ஸ்பான்சர் பண்ண வெளியிட்டு நாங்கள் சீரியா போய்க்க. என்னடா இப்போ இருட்டாயிடுது. என்ன வித்யானந்தன் 4 மணிக்கு தான் கிளாஸ் முடிச்சு வந்தது. நான் ரமணன் இன்றைக்கு லீவு, மூணாசம் லீவு இன்றைக்கு. இங்கே பாருங்க, அடித்து நாக் அவுட் பண்ணி கொண்டிருக்கீங்க. வெங்காயம் தான் ரமணன் கூட எடுக்கணும், ஏன்னா இதயத்துக்கு நல்லதாம்னு சொல்லி. அப்படியோ? அப்படி இல்லையா?
அப்போ நான் முடிஞ்சு
வச்ச வெங்காயத்தை காணில்ல அதுக்கிடையில கதை கொடுத்த கப்புகளை வெங்காய தாட்டிய போட்டியல.
எல்லாரும் சாப்பிட முடிச்சு காணுமா? கறியெல்லாம் மிச்சம்.
கால் கிலோ சோறு.
ஆடு கால் கிலோ
எல்லாரும் பே தொழுகுது. உரைப்பு காணுமோ? உரைப்பு காணுமோடான்ற.
எல்லாம் திருப்தி, ஃபுல் திருப்தி.
ரமணா, என்னம்மா உரைப்பு?
எல்லாம் ஓகே.
என்ன கண்ணா உரைப்பு கூடமா கிடாக்கு?
கூட நேரம் அடிக்கிறதா என்ன எதிரே?
கரியரன், உரைப்பு என்னமா இருக்கு? ரிவ்யூ, உண்மையான ரிவ்யூ சொல்லு.
உரைப்பு வேற லெவல். அதை விட நேற்று பைக் ஓடி கழிச்சதை விட நான் சாப்பிட்டு கழிச்சிட்டேன்.
மற்ற இன்னொரு சிக்கல், தேசி புளி காணாது.